நல்லதொரு குடும்பம்.
நாய் வந்து புடுக்கும்.
புடுக்கட்டா
புட்டு உண்டு.
பொட்டி கரப்பா, பொட்டி கரப்பா, ஆ பெட்டிக்காரப்பா.
எது பிட்டிக்காரப்பா அண்ணா நலந்தானா?
எந்த நேரத்தெல்லாம் வித்துட்டு சாமிய சோமங்கரத்துல மொத்த கறியாவது லுங்கி தான் இப்பெல்லாம்.
சேவமா சௌக்கியமா?
சாவுக்கு மரத்தெல்லாம் எடுத்துட்டு வேலைக்கா தமரம் வச்சிட்டேன்.
நல்லா இருக்கீங்களா கேக்குறா?
ஓ, அதை கேக்குறீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன், என் மொண்டாட்டியும் நல்லா இருக்கிறா.
சூப்பரா இருப்பாங்களே
அவங்க அருமையா இருப்பாங்க.
என் மொண்டாட்டி சூப்பராகிறான்னு உங்களை கேட்டனா? என் மொண்டாட்டி சூப்பராகிறான்னு உங்களை கேட்டா?
அண்ணா. தவறா நினைக்காதீங்க.
ஆ,
அவங்க அவங்கள பார்க்கும்போது என்ன அருமையா இருந்தாங்க தெரியுமா? முகத்தை மஞ்சள் பூசிட்டு பொட்டு வச்சுட்டு பார்க்கும்போது அப்படியே மகாலட்சுமியை பார்க்கிற போல இருந்தது.
இந்தியா பாகிஸ்தான் போர்க்களத்தில் ஏவுகணை தாக்கி செல்கிறான். ஏ பாத்துரா, யார் என் மொண்டாட்டி மகாலட்சுமியா?
ஆமாண்ணா.
ஏங்க என் மொண்டாட்டி காட்டேரி மாதிரி இருப்பாங்க. ஆ, அவன் முகத்துல முடிச்சுட்டு விறகு வெட்ட போனதுன்னு வச்சுக்கோ, ஒண்ணு முள்ளு வந்து கல் அடிக்கும், இல்ல கத்தி எடுத்து கை வச்சுக்கோ.
என்னது என்ன சொல்றீங்க?
ஆமாங்க,
முந்த நாள் சின்ன மேல ஒருத்தர் உட்கார்ந்தாங்களே, யார் அது?
அதே பக்கத்து விட்டு பாப்பா அப்பப்ப குழம்பு வாங்கி வரும்.
அப்படிங்களா?
அண்ணா என்ன கோயம்புண்ணா?
கருவாட்டு குழம்பு வேணுமா?
என்னண்ணா பேசுறீங்க? அப்படிலாம் பேசக்கூடாது.
ஏன்
நான் சுத்த சைவம்.
நீ சுத்த சைவமா? நான் சுத்த அசைவம்.
ஏன்னா அது என்ன அது சுத்தா செய்வா?
அது என்ன சுத்த சைவம்?
அவரு இந்த பிஸ்கெட்ல முட்டை போட்டிருக்கணும், பிஸ்கெட் கூட சாப்பிட மாட்டார், அவ்வளவு சுத்தமா இருப்பார்.
ஆ, அதான் சுத்த சைவம்.
ஆமா.
சுத்த சைவம்னா தெரியலையா?
தெரியலையே.
நாங்க சாம்பார் ரசம் வச்சா கூட அதுல ரெண்டு எலும்பு போட்டு தான் வைப்பேன்.
ஐயா ஐயா.
கவுச்சி இல்லைன்னா என் கட்டுக்கு ஆகாது சாமி.
சரிண்ணா சரி, நல்லா சந்தோஷம்.
ஐயா, நான் தான் விறகு வெட்டி வேலைங்க.
ஆ
காணத்துக்கு வந்து அஞ்சு சம விறகு வெட்டி வச்சிட்டேன். இந்த விறகு வெட்டு போய் அந்த கிராமத்துல வித்துட்டு மணி பன்னெண்டு அஞ்சுக்கெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் பில்லு கட்டி ஆகணும்.
என்னப்பா வேற கூட வரி கேட்குற?
அட கடவுளே, இந்த காஞ்சி போன விறகு வரி கேக்குறாங்க.
அவங்க வரி கேட்கறது இல்லைங்க.
ஆ
நான் எட்டு போய் டெய்லி பன்னெண்டு அஞ்சு கிலோ கட்டிடுவேன்.
பன்னெண்டு அஞ்சு.
நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்.
என்ன ரொம்ப போச்சு என்ன?
அண்ணா உங்களுக்கு புரியல அண்ணா?
என்னது
இதுனா ஆ
அவ்வளோ நீட்டா?
நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு இவ்வளவு நீட்டு தருவாங்க.
ஆ
யார் பார்த்து எவ்வளவுதான்பா?
அந்த கர்மத்தை என்ன குடிக்கிறீங்க?
எது காரமா சா தூட்டம் அன்னைக்கு அது.
என்ன ஏமாத்துறீங்களா? பாட்டிலே நூத்தி நாற்பது தான் போட்டுருக்காங்க, நீ நூத்தி நாற்பத்தஞ்சுன்ற.
கவர்மெண்ட் ரேட்டினவோ நூத்தி நாற்பத்தான்.
சரி.
அந்த அட்டை பொட்டியை பிரிச்சு இப்படி எடுத்து கொடுக்கறதுக்கு அஞ்சு ரூபாய்.
ஆ
எவன் அம்மா தாலி அட்டை எடுத்து மாதிரி வைக்கிட்டுப்பா, ஒரு நாளைக்கு நாலு குவார் சாப்பிட்றேன். நாலு அஞ்சு இருபது ரூபாய் கிளாஸ் வாட்டர் வாங்கினா சைனீஸ் வாங்கணும், எவ்வளவு செலவுக்குது?
அடடா, அந்த இருபது ரூபா மிச்சம் பண்ண நினைக்கிறீங்களே, வாழ்க்கையில குடிக்காம இருந்தா எவ்வளவு மிச்சம் பண்ணலாம் தெரியுமா?
ஆ ஆமா, எவ்வளோப்பா
அண்ணா ஒரு நாளைக்கு மட்டும் ஐநூத்தி அறுபது ரூபாய்.
அறுபது ரூபா விடுங்க, ஐநூறு ரூபா வச்சுங்க.
வச்சுக்கோ?
ஒரு மாசம் குடிச்சா பதினஞ்சாயிரம் ஆகுது, ஒரு வருஷம் குடிச்சா ஒன்றரை லட்சம் ஆகுது, பத்து வருஷம் குடிச்சா பதினஞ்சு லட்சம் ரூபா அடிக்கிற நாய் முதலா.
பதினஞ்சாயிரம், ஒன்றரை லட்சம்.
அப்புறம் நாம எங்க இருந்துண்ணா இடம் வாங்கி வீடு கட்டுறது?
எங்கன்னு தான் வர்றீங்க நீங்களா?
ஆரணிலேருந்து வரங்கண்ணா.
என்னத்த ஆறுலேருந்து வர்றீங்க? மனுஷனா பிறந்தா நன்றி விசுவாசம் இருக்கணும்பா.
அண்ணா யாரும் இப்ப நன்றியோட இல்லைண்ணா.
ஏம்பா தாய்நாட்டு மீது பத்து இருக்கணும்பா. கவர்மெண்ட் நம்மளை நம்பி கடை வச்சுக்குது, நம்ம போய் சாப்பிடலாம். கவர்மெண்ட்டுக்கு பணம் எப்படி போவோம்? உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் இலவசமா தராங்க ரேஷன் கடையில சொல்லிட்டு போறேன். ரேஷன் கடைக்காரா என் வீட்டுக்கு டோக்கன் கொடுக்கல, அது மட்டும் போய் கேக்குறீங்க.
ஏன்னா நாட்டின் மீது இவ்வளவு பற்றா?
நான் இந்திய குடிமகன், பெரும் குடிமகன்.
பெருங்குடி மகன். ஆஹா சரி, இதெல்லாம் சொல்ற நியாயம்.
ஆ என்னப்பா
என்னதான் குடிச்சாலும் ஒரு அநியாயத்துக்கு இது இல்லையா?
நான் என்ன பண்ண?
அண்ணி நேத்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்ன பாரு, அட்டு அவ்வளோ அடி அடிக்கிற, அடிச்சது வரலாம் வெளியே தரத்துற, எங்க போவாங்க அவங்க?
அந்நியாச்சு வெளியே தள்ளி தானே பார்த்தேன். மறுபடியும் போய் ஒரு கட்டிக்கு போட்டுன்னு வந்து எட்டு வருஷம் பாரு, காவாயில போய் வீந்து இன்னும் சொறி கிடக்குறாங்க.
அடடா, என்னாச்சுன்னு தெரியலப்பா.
அதான் உனக்கு தெரியும் அண்ணா.
என்ன?
எங்கள் அண்ணி அடித்து காவையில் தள்ளிட்டு இவர் போயிட்டாரு. நான் போதையில் நான் அங்கிருந்து பார்த்துருந்தேன் பாரு,
சரி,
ம்
என் மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுண்ணா.
ஆமா இருக்கும் இருக்கும்.
அப்படியே பதைச்சு போச்சு எனக்கு.
உனக்கா?
ஆமாம், அப்படியே போயிட்டு அண்ணி தூக்கின்னு வந்து வீட்டில் உட்கார வச்சுட்டு, அண்ணி தூக்கின்னு வந்து வீட்டில் உட்கார வச்சுட்டு,
ம் ஆ
வீட்டிலே உட்கார வச்சுட்டா.
ஆ ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணி ஆட்டோவுக்கு வர வச்சு, அண்ணி தூக்கி ஆட்டோவில் உட்கார வச்சு, அந்த மாதிரி உட்கார வைக்க முடியாதுண்ணா.
ஆ இல்லை ஆட்டோ தூக்கி அண்ணி மேலே வச்சு என்ன
அண்ணி தூக்கி ஆட்டோவில் உட்கார வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டு குளுக்கோஸ் போட்டு ஊசி போட்டு மாத்திரை வாங்கி கொடுத்து, அண்ணா அண்ணி போய் மோதிக்கின்னு இருக்கிறாங்கண்ணா.
ஆ ஊசி போட்டு மாத்திரை போட்டு குளுக்கோஸ் போட்டு அப்படியே கல்லு தூக்கி தலை மேலே போட்டானே.
ஆ
தலையில் அப்படியே தலை பொழந்துன்னு மூணு தையல் போடுறாங்க.
அடடா,
அப்புறமேட்டு மாத்திரை மருந்து எல்லாம் கொடுத்து குளுக்கோஸ் எல்லாம் போட்டு உட்கார வச்ச பிறகு தான் ஏந்து உட்காந்தாங்க. அந்த ஓஆர்எஸ் கொடுத்த பிறகு தான் எனர்ஜியே வந்துச்சு அன்னைக்கு.
ஓஆர்எஸ் கொடுக்காத, ஓ எடுத்துரு, ஆர்எஸ் மட்டும் கொடு.
அண்ணா அதெல்லாம் குடிக்கக்கூடாதுண்ணா, தப்பு.
என்ன
பாத்தியா எவ்வளோ அன்பு பாத்தியா?
அப்புறம் வீட்டில் கொண்டாந்து அண்ணி விட்டுட்டு அப்புறமேட்டு நான் வந்தேன். நான் ப்ரோக்ராமுக்கு.
ஏன்னா வீட்டுல இருந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரைக்கும் ஒரே தூக்கி தூக்கி வச்சுக்கிறாரு அண்ணிய. எவ்வளோ கஷ்டம், என்ன அன்பு பாத்தியா?
ஆம்பளைங்க ரோட்டில் வீந்து கண்டா போய் தூக்க மாட்டாரு இவரு. பொம்பளைட்டுக்கு வீந்து கண்டா தான் முதல் உதவி பண்ணுவாரு.
அண்ணா ஏன்னா தப்பா நினைக்கிறேன்?
என்ன யாரா?
அவங்க யார் எனக்கு? எங்கள் அண்ணி.
ஆ ஆ அம்மா மாறி, அம்மா யார் மாறி?
அண்ணி யாருக்கு சமம்? அம்மாவுக்கு சமம். அம்மா யாருக்கு சமம்? தெய்வத்துக்கு சமம்.
தெய்வம் மாறி,
மாறி மாறி சோப் மாதிரி கேப் மாதிரி முல்லை மாதிரி முடி சவுக்கி.
கேப் மாதிரி, அது என்ன சோப்பு மாதிரி?
சோப் மாதிரி இல்லைண்ணா, சோமாரி.
ஆ சோமாரி சோமாரி. ஏமா நான் அடிக்கிற அடிக்கிறது தான் உங்களுக்கு தெரியுது, அவன் பண்ற சிலுமிச்ச தெரியுதா?
ஆ என்னடா செய்தாங்க?
என்னங்க அநியாயமாக்குது. ராமசாமி பொண்டாட்டிக்கே இருக்குது, கோயில்சாமி பொண்டாட்டிக்கே இருக்குது, முனியாண்டி பொண்டாட்டிக்கே இருக்குது.
ஆ
அண்ணா எனக்கு ஏறலண்ணா,
என்ன ஆ இப்படியே போனா ஏறிக்குதுன்றியா?
ஆ இருக்குமே.
அது இல்லப்பா, கவர்மெண்ட்ல போட்ட ஆயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல ஏறிக்குது.
அடடா,
என் பொண்டாட்டிக்கு ஏறுதுங்க ஆயிரம் ரூபாய்.
அதுக்கு அவங்க என்ன செய்வாங்க?
கவர்மெண்ட்டுக்கா தெரிஞ்சுக்குது நான் குடும்பம் பண்ற லட்சணம்.
அடடா,
குடும்ப தலைவி சரியில்லை தான் ஆயிரம் ரூபாய் போடாது விட்டாங்க.
சரி, உனக்காவது ஏறிச்சா இல்லையா?
உண்மையிலே சொல்றேன். இப்பதான் நான் சொன்னேன், எனக்கு ஏறலன்ட்டு. எனக்கு ஏறவே இல்லைண்ணா.
அட கடவுளை, உனக்கு ஏறலையா?
இல்லைண்ணா, இல்லைண்ணா, கொடுக்கலண்ணா.
ஃபார்ம் ஃபுல்லப் பண்ணியா? அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தியா? ஏய், அக்கௌண்ட் நம்பர் கொடுத்த எனக்கே ஏறல, உனக்கு எப்படி ஏறான்?
அதுக்கு நான் கத்தியில வெட்டுறதுக்கு வர
பின்ன கோவம் வருதா இல்லையா?
அவர் வெறும் வெட்டுறது அர்த்தம் வெட்டுவார்.
அப்படியே முள்ளு சேர்த்துக்கிற மாதிரி சேர்த்துக்கு விடுவேன்.
என்ன தலைவா?
ஆ சாமியா,
நான் அப்ளிகேஷன் அனுப்பிச்சாலும் எனக்கு ஒன்றும் பேரா இருந்தா நான் அனுப்பவே இல்லை.
ஆ அப்படியா? இன்னொரு அப்ளிகேஷன் வாங்கி ஃபுல்லப் பண்ணி பீரோவில் வச்சு பூட்டிட்டு வெளியே கல்பூரம் வச்சு கொளுத்துக்காடா.
பார்த்துக்கோ.
ஆ சாமியா, அதெல்லாம் இருக்கட்டும். என் முன்னாடி கஞ்சி எடுத்துட்டு வந்து எங்கன்னா தேடி கிடக்க போறா, அதெல்லாம் எடுத்து வச்சேன் பாரு.
ஆ
அந்த பாறை மேலேயே உட்காந்துட்டு சொல்லு, நான் போய் விறகு வித்துட்டு வந்து கஞ்சி குடிச்சு என் முன்னாடி கூட்டு வீட்டுக்கு போறேன்.
ஆமா
வந்தா கொஞ்சம் சொல்றீங்களா?
சரிண்ணா. ஆ ஆ ஆ ஆ எத்தனை முறை உங்க வட்டத்தை?
ஆ ஆ ஆ ஆ ஆ இன்னைக்கு கொஞ்சம் ஓவரா தான் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
அண்ணா நீங்க போயிட்டு வர்ற வரைக்கும் அன்னைக்கு துணையா நான் இருக்கிறேண்ணா.
ஆ
நீங்க போயிட்டு வர்ற வரைக்கும் அன்னைக்கு துணையா நான் இருக்கிறேன்.
நீ ஒரு ஆணியும் புடுங்கத்தால கம்முன்னு இரு நீ. அன்னைக்கு துணையா இருக்கிறான்.
கதிரவன் என்ற மைந்தன் அதிக பலமுடையோன், அதிக பலமுடையோன்.
அடே தம்பி பி பெருச்சா
என்னது பீமசேனமா?
பீமச்சாடா, அடே காவலா கஜகோல் பாண்டியா,
பிரபு கஜேந்திர
நான் யார் என்று வீக்கம் தெரிகிறதா?
வீக்கமா விளக்கம் சொன்னால் தெரியும்.
நான் கதிரவன் என்ற மைந்த அதிக பலமுடையோ
அதிக பலமுடையோன்
கர்ணமக ராஜன் வந்து. அடே காவலா கஜகோல் பாண்டியா, தசரத சக்கரவர்த்திக்கும் கைகை அம்மனுக்கு மகனாக பிறந்தவன்.
பிரபு. ம்
என் பெயர் தான் கர்ணமகா ராஜா.
ரொம்ப போச்சு. அப்ப ராமர் யாருக்கு பிறந்தா தெரியலையே.
உங்க அம்மாளுக்கு தான். நான் ஆட்சிக்கு வந்தவனுடைய என்னுடைய ஆட்சிக்கு ஏதாவது குறைவுகள் இருக்கிறதா?
குறை இல்ல, மொத்தம் ஜிலேபி தாங்க தான்,
மாதமும் மாறி போடுகிறதா?
குறையே இல்லம்மா. ஆமா, நம்ம போத தண்ணி போகுது பாரு, ஆத்துலேயே தண்ணி போகுது பாரு.
மாதமும் மாறி போகிறதா?
ஆ பொழியுதே.
இருந்தா இன்னும் ஆட்சிக்கு வந்தவனுடைய என்னுடைய ஆட்சியில் பெண்ணாக பிறந்த ஆளுக்கு இரண்டு கோட்டை இலவசமாக கொடுக்கணும்.
சே ஏன் ஆம்பளை குடிச்சு அம்மங்கலம் பண்றது போதா?
குடிமக்களே குடிமக்களே என்று எதற்காக உரைக்கிறார்கள்? குடியும் கொடுத்துட்டு வந்ததுதான் குடும்பம் நன்றாக இருக்கும்.
ஆஹா.
ஒரு நேரத்தில்
அதனாலதான் நான் எடுத்தாந்துக்கிறேன் உங்களுக்கு காய்ச்சி பியூரா பக்க சரக்கு.
ஆம்பளை பிள்ளையா போறணும். நான் ஒரு நேரத்தில் எப்படியெல்லாம் வாழ்ந்தவன் தெரியுமா? நான் ஆண்டு
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமா.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.